அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நிரந்தரமான இன்பமும் மகிழ்ச்சியும் கிடையாது, நிரந்தரமான துன்பம் கஷ்டம் என்பதும் வாழ்க்கையில் கிடையாது. சுக துக்கம் சுழல் சக்கரம் என்று சொல்வார்கள். இன்பம் வரும், துன்பம் வரும், மாறி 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 அல்லாஹ் விதித்த அடிப்படையில் வந்து கொண்டே இருக்கும். அதுதான் மனித வாழ்க்கை. ஆனால் உண்மையான முஃமின், இறை விசுவாசி, உண்மையான புத்திசாலி யாரென்றால் கஷ்டங்களை அப்படியே மகிழ்ச்சியாக மாற்றுகின்றவன் தான் உண்மையான புத்திசாலி. அதெப்படி கஷ்டங்களை மகிழ்ச்சியாக மாற்றுவது? கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்களை எப்படி இன்பமாக மாற்றுவது, சந்தோஷமாக மாற்றுவது என்று சொன்னால், அந்த சந்தர்ப்பங்களில், கஷ்டமான சந்தர்ப்பங்களில், அந்த சூழ்நிலையில் ஒரு முஃமின், இறை விசுவாசி அல்லாஹுவை நோக்கி நகர்வான், அல்லாஹுவை நெருங்குவான். அவன் உலக படைப்பினங்கள், மஹ்லூக் படைப்பினங்களை விட்டு ஹாலிக் அல்லாஹுவை நோக்கி அவன் செல்லுவான். அவன் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுவான். கஷ்டங்கள் வர வர அந்த கஷ்டங்களை எல்லாம் அவன் எப்படி அருளாக, எப்படி இன்பமாக மாற்றுகிறான். அவன் அந்த நேரத்திலே கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடம் மன்றாடுகிறான். அந்த கண்ணீர் துளிகளில் சுகம் இருக்கிறது, இன்பம் இருக்கிறது. அந்த மனிதன் சஜிதாவிலே நெற்றியை வைத்து அல்லாஹோடு உரையாடுவதிலே இன்பம் காணுகிறான். ஏனென்றால் துன்பம் அவனை சூழ்ந்திருந்தாலும், துயரங்கள் அவனை சூழ்ந்திருந்தாலும், அந்த சஜிதாவை நெற்றியை சஜிதாவிலே வைத்து அல்லாஹோடு பேசுவதிலே அவன் இன்பம் காணுகிறான். அந்த துன்பங்கள் பறந்து போகிறது. அப்படி அவன் செய்ய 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 அவன் கஷ்டங்கள் துன்பங்களின் போது அல்லாஹ்வை நெருங்க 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 பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் அருள்களாக மாற ஆரம்பிக்கின்றது, அருள்களாக மாற ஆரம்பிக்கின்றது. அப்பொழுது எப்படி இருண்ட இருள் சூழ்ந்த ஒரு நிலை வந்து அதன் பின்னால் எப்படி ஒரு ஃபஜ்ர் விடியல் வருகிறதோ, அதுபோன்று கஷ்டமெல்லாம் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அப்படி விடியலாக மாறுகிறது. அவனுடைய துன்பங்கள் துயரங்கள் நீங்குகிறது, இருள் வெளிச்சமாகிறது, அவனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த இருள் ஒளியாக மாறுகிறது, பாதை தெளிவாகிறது, அவனுடைய பயணம் தொடர்கிறது. அல்லாஹ்வினுடைய உதவியோடு அவன் வெற்றியை நோக்கி செல்லுகிறான். எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் எடுத்துக்கொண்டால் இன்பத்திலும் துன்பத்திலும் மனநிம்மதியோடு வாழலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.